ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நல்ல டேஸ்டியான சேப்பங்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல சேப்பங்கிழங்கு வாங்கும்போது இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டு ஃப்ளேமை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆனதும் சேப்பங்கிழங்கை நல்லா ஆற வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா சேப்பங்கிழங்குலேயும் இந்த மசாலா நல்லா ஒட்டுற மாதிரி மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு மணி நேரம் மேரினேட் பண்ணோன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து கடாயில் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் கடுகு பெருங்காயம் தாளிச்சுக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சேப்பங்கிழங்கு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டு கிறிஸ்பியாகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சேப்பங்கிழங்கு ஃப்ரை நீங்கள் ரெடி பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ரெடி பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கவங்க இப்படி அப்படி போகும்போதே கடாயில் இருக்கிறத காலி பண்ணிவிடுவாங்க. இது சூடாக இருக்கும்போது ரொம்ப கிறிஸ்பியாகவே இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான ஒரு சைட் டிஷ். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம்.